ஜி சினிமா நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நவீன்.
நான் உங்க தாமஸ்.
இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, ipl பரபரப்பாக போயின்னு இருக்குன்னே சொல்லலாம். இந்த ipl வந்து இந்த ipl Play Off-இல் யார் யார் போவாங்க நமக்கு தெரியும். ஆனால் பார்டரில் இருப்பாங்க பார்த்தியா, அவங்களுக்குலாம் வாய்ப்பு யார் யாருக்கு இருக்குன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ கூட போகலாம். இந்த ipl பார்த்தாலே ரெண்டு டீம் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து ரெண்டு டீம் தான்ப்பா கப்பு, யார் எந்த யார் போட்டி போட்டாலும் இல்லை, ரெண்டு டீம் தான்ப்பா கப்பு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா சிஎஸ்கே மும்பை அந்த ரெண்டு டீம் தான் எப்பயுமே வந்து கப் அடிச்சுனே இருப்பாங்க. எந்த வருஷம்னாலும் சரி, அந்த சைடும் சொல்ல முடியாது அஞ்சு கப்பு, இந்த சைடும் அஞ்சு கப் அடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த வருஷம் யார் அடிப்பான்னு சொல்கிறதுக்கு முன்னாடி எல்லா டீமும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்கப்பா.
ஆமாப்பா, வாட்ஸ்அப் படிக்கிறேன்.
என்னடா இது என்னடா இது அப்படின்ற பார்க்குற மாதிரி இருக்குது. சிஎஸ்கே பற்றி சொல்லி ஆகணும். சிஎஸ்கேல வந்து பேட்டிங் லைன் கொஞ்சம் சொதப்பலாக தான் இருக்குது. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்ச் வந்து ரச்சின் ரவீந்திரா அவர் வந்து நல்லா ஆடி கொடுத்தாரு. ஆனால் போக போக அவருக்கும் வந்து எதுவுமே செட் ஆகலை. அப்புறம் அவுட் ஆகிட்டு வந்து அப்புறம் லூஸ் பண்ணினே இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ரகானியா வந்தார். ரகானே ஓப்பனராக வந்தார். ரகானிக்கும் செட் ஆகலை. ஆனால் வந்து போன வருஷம் பார்த்தோன்னா டெவின் கான்வே அவருக்கும் ருத்ராஜ் கைகாவுக்கும் நல்ல ஓப்பனிங் செட் ஆயிடுச்சு. ஆனால் இந்த வருஷம் பேட்டிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப சொதப்புது. அவர் மட்டும் தான் நின்று ஆடுறாரு, ருத்ராஜ் கைகார் மட்டும் தான் நின்று ஆடுறாரு. மற்றவங்களாம் யாரும் சரியாக ஆட மாட்டாங்க. ஆனால் தூபே வந்து நின்று ஆடுறாரு. ஆனால் ரெண்டு கடைசியாக ரெண்டு மேட்ச் நீங்களே பார்த்துருப்பீங்க, டக் அவுட் ஆகி போயிட்டு இருப்பார்.
டக் அவுட் ஆகிட்டேன்.
அதே மாதிரி இவர் டேரல் மிச்சல் அவரும் ரெண்டு மேட்ச் தான் ஆடினார். ஆனால் அது சரியா இல்லை. ஆனால் பேட்டிங்கில் இன்னும் ஒருத்தர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுற ஆளை யாராக கொண்டு வந்தால் எனக்கு நல்லா இருக்கும்னு தோணுது. உங்களுக்கு எப்படி இருக்கு?
சேம் அதே மாதிரி தான் தோணுது. ஆனால் சிவம் துபே இருக்கார்ல, சிவம் துபே வந்து அவர் தான் அடிக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டை தாண்டி அவருக்கு வந்து இப்போது செகண்ட் டவுனுக்கு இறக்கி விடுறப்பெல்லாம் மேபி லேட்டராகவே கொஞ்சம் அப்புறம் மூணாவதா நாலாவதாக கூட இறக்கி விட்டா கூட நல்லா அடிப்பார் எனக்கு தோணுது.
ம் முன்னாடி
இப்போ சிவம் துபே இருக்கார்ல, ஸோ சிவம் துபே மேலே தான் ஃபுல் ப்ரெஷர் இருக்குது. இப்போது ருத்ராஜ் கைவாட் இருக்காரு. ஸோ ருத்ராஜ் ருத்ராஜ் கைவாட் வந்து பார்த்தீங்க அப்படின்னு நினைக்க அவர் ஓப்பனிங்ல நல்லா ஆடிட்டு இருக்காரு. ஸோ இப்போ ரஹானே ரஹானே அவருக்கு ஈடு கொடுத்து கரெக்டாக ஆடின அன்னைக்கு இவருக்கு ப்ரெஷர் வராது சிவம் துபேக்கு. இப்போ ஃபுல் ப்ரெஷர் வந்து சிவம் துபே மேலே போட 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 அவர் கடைசி ரெண்டு மேட்சாகவே டக் அவுட் ஆனார். ஆனால் ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டண்டான மேட்சஸ். ஸோ அந்த ரெண்டு இம்பார்ட்டண்டான மேட்சஸ்ல இப்போ அடிக்கல அப்படின்னா இப்போ சிஎஸ்கே பேட்டிங் எனக்கு கொஞ்சம் கோளாறாக தான் இருக்குது.
பவுலிங் லைனில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பத்திரனா, முஸ்தபிசுர் ரகுமான், அதுக்கப்புறம் வந்து தீக்ஷனா, மூணு பேர் வந்து கீ பிளேயர்ஸ்னு சொல்லலாம்.
ஆமாம்,
பவுலர்ஸில் பார்த்தா அட்டாக்கிங் பிளேயர்ஸ் பார்த்தா அவங்க தான். இப்போ வந்து பார்த்தா அவங்க வந்து எல்லாருமே அவங்க வேர்ல்டு கப்புக்காக அவங்க இதுக்கு போயிட்டாங்கன்னு சொல்லலாம், நாட்டுக்கு போயிட்டாங்கன்னு சொல்லலாம். அது பார்க்கும்போது நீங்கள் எப்படி இருக்கு உங்களுக்கு?
யா ஃபாரின் பிளேயர்ஸ் வந்து அடி வாங்குறாங்க சிஎஸ்கேல. ஸோ அதை கண்டிப்பாகவே தீக்ஷனாவாக இருக்கட்டும், பத்ரினாவாக இருக்கட்டும், அப்புறம் முஸ்தபிசுர் ரகு ரகுமான் மூணு பேருமே வந்து நல்ல Key Bowlers. அது மட்டும் இல்லாமல் வந்து ரெண்டு பேர் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வேறு. ஸோ ஃபாஸ்ட் பவுலர்ஸ் கண்டிப்பாக சிஎஸ்கே கண்டிப்பாக மிஸ் பண்ணுவாங்க. ஸ்பின்னர்ஸ் கூட நிறைய அட்டாக்கிங் இருக்குது. இப்போ மோயின் அலியாக இருக்கட்டும், சாட்னராக இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து தீக்ஷனாவோட பிளேயர்ஸ் வந்து ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. ஆனால் பத்ரினாவை ரீப்ளேஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம இன்னும் பிளேயர்ஸ் யாரும் கிடையாது பவுலர்ஸில், சிஎஸ்கே பவுலர்ஸ்.
அதெல்லாம் ஒன்றும் இன்னும் இல்லை. ஆனால் ஆனால் பஞ்சாபில் வந்து அந்த பவுலிங் லைன் வந்து நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு தடவை வந்தது bowling line மாற்றாமலே அதே லைனில் வச்சுருந்தாங்க. ஆனால் ரெண்டாவது தடவை பஞ்சாப் கூட ஆடும்போது அந்த bowling line change கொண்டு வந்ததுனால தான் அது வந்து மேட்ச் வின் பண்ணாங்கன்னே சொல்லலாம். மேட்ச் லாஸ்ட் மேட்ச்.
இப்போ வந்து துஷார் தேஷ்பாண்டே எடுத்துக்கோங்க.
ம்
துஷார் தேஷ்பாண்டே வந்து சம்டைம்ஸ் விக்கெட் எடுக்கிறார், சம்டைம்ஸ் வந்து ஓவர் ரெஸ்பான்சிவாக இருக்கார். ஸோ எல்லா மேட்சுமே அவரை விக்கெட் எடுப்பார் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ ஒரு கீ பிளேயராக வந்து பத்திரினா பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இல்லை அப்படின்னு சொல்லும்போது பெரிய ட்ராபேக்காக வந்து சிஎஸ்கேக்கு அப்கமிங் மேட்சஸில் கண்டிப்பாக இருக்கும்.
தொடர்ந்து வர மேட்ச் பார்த்தீங்கன்னா யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேக்கு ஜிடி, ஆர்ஆர், ஆர்சிபி இந்த மூணு மேட்ச் அவங்க ஜெயிச்சாதான் அவங்க வந்து பிளே ஆஃப் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு மேட்ச் தோத்தாலுமே ரெண்டு மேட்ச்சு ஜெயிச்சாக கட்டாயத்தில் இருப்பாங்க சிஎஸ்கே. அதே மாதிரி ஆர்சிபி நான் சொல்லி ஆகணும். ஆர்சிபியை பற்றி சொல்லணும்னா ஏன்னா வந்து அவங்க தோல்வியிலேருந்து மீண்டு எழுந்து வராங்க ஆர்சிபி. இப்போ அவங்களுக்கும் இன்னும் மூணு மேட்ச் பாக்கி இருக்குது. அந்த மூணு மேட்ச் அவங்க ஜெயிச்சே ஆகணும் கட்டாயத்தில் இருக்காங்க. ஒரு மேட்ச் தோத்தாலும் கிடையாது, ஒரு மேட்ச் தோத்தா அவங்க எலிமினேட் ஆகிட்டு போயிடுவாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஆர்சிபியை பற்றி?
ஆர்சிபி பற்றி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ விராட் கோலி, டூப்ளெசிஸ் இவங்க ரெண்டு பேர் தான் ஸ்டார்டிங்லேருந்து போராடிட்டு இருந்தாங்க.
ம்
ஒரு ரெண்டு மூணு இன்னிங்ஸில் வந்து தினேஷ் கார்த்திக் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணார். ஸோ இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்சிபி டீம் ஃபார்முக்குள்ள இருக்காங்க. Because of will ஜாக்ஸாக இருக்கட்டும், கேமரன் க்ரீனாக இருக்கட்டும், இப்போ மேக்ஸ்வெல் தான் இப்போ ஃபார்முக்கு வரப்போறா எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை தாண்டி பவுலிங் அட்டாக்ல சிராஜ் இப்போ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஃபா ஃபாஸ்ட் பவுலிங்கில் வந்து இன்னும் கொஞ்சம் கீ பிளேயராக வந்து ஃபெகூசன் இருக்கார். ஃபெகூசன்லாம் வந்து ஸ்டாண்ட் பண்ணி நல்லாவே ஆடுவார். ஸோ ஒரு நல்ல பவுலிங் அட்டாக் அவங்களுக்கு இருக்குது. பட் அவங்க கொஞ்சம் டொமஸ்டிக் பிளேயர்ஸ் லைக் இந்த மாதிரி எஸ் தயாலாக இருக்கட்டும், அல்சாரி ஜோசப்பாக இருக்கட்டும், ஸோ இவங்க எல்லாமே வந்து கொஞ்சம் அடி வாங்குவாங்க. ஸோ அதை தாண்டி பவுலர்ஸ் அங்கே கொஞ்சம் ட்ராபேக் இருக்குது இன்னும் வரைக்குமே. ஸோ ஆனால் பேட்டிங் லைனை இவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க. கண்டிப்பாகவே பிளே ஆஃப்க்கு வர அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ ஃபஸ்ட்டு எலிமினேட் ஆன டீம் அது அது அப்படி தான் நினச்சோம். ஆர்சிபியை வந்து
ஆமாம் ஆமாம் ஆர்சிபி வந்தாலே ஸ்டார்டிங்லாம் நினச்சோன்னா தோக்கும் போது அவ்வளோதான், ஆர்சிபி வராது, பிளே ஆஃப் வரதுக்கே க
அவ்வளோதான். ஃபஸ்ட்டு ஒரு ஏழு மேட்ச் வந்து தோத்துட்டாங்க. அதுக்கப்புறம் கம்பேக் கொடுத்து மறுபடியும் இப்போ வரும்போது திடீர்னு பார்த்தா பிளே ஆஃப் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க.
ம்
ஸோ எதுவும் நடக்கலாம்.
ஆனால் ஆர்சிபி பவுலர்ஸ்ன்னு பார்த்தா ரொம்ப ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தா ரொம்ப ஆர்சிபி பவுலர்ஸ் தான் வீக்கானாங்க. எஸ்ஆர்ஹெச் கூட ஒரு மேட்ச் நடக்கும்போது எஸ்ஆர்ஹெச் வந்து நூற்றி எண்பத்தி ஏழு ரன் அடிச்சிருப்பாங்க. இவங்களும் ஈடு கொடுத்து பேட்டிங் லைன் பார்த்தா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இரநூத்தி அறுபத்தி ரெண்டு மேலே வச்சு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லலாம் ஆர்சிபி.
ஆ கண்டிப்பாக.
ஆனால் bowling line பார்த்தா தான் வீக்காக இருந்துச்சு. ஆனால் இப்போ bowling லைனும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு வரது கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம்.
யா கான் சர்மா பற்றி பேசியே ஆகணும்.
ம்
கான் சர்மா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் திடீர்னு ஏதாவது ஒரு இம்பேக்ட் கொடுத்துட்றாரு. டக்குன்னு போட்டு ரெண்டு விக்கெட் எடுத்துடுறாரு. அதை அப்படி இல்லைன்னா டக்குன்னு ஒரு நல்ல ஒரு ஸ்கோர் அடிச்சிடுறாரு. ஒரு எட்டு பால் ஒரு பதினாறு ரன்னு ரொம்ப இம்பேக்ட் கொடுத்துறாரு அந்த ரன்ஸ் கூட. ஸோ ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டு ஆர்சிபிக்கு நடக்குமா அப்படின்னு வந்து பொறுத்து தான் பார்க்கணும்.
ஆர்சிபின்னு சொல்லும்போது தான் ஒரு இது வந்து மேக்ஸ்வெல் எப்போ தான் ஃபார்முக்கு வருவாருங்க?
மேக்ஸ்வெல் யா அஃப்கோர்ஸ் ஃபார்முக்காக தான் இங்கே மட்டும் எல்லாம் வெயிட் பண்ணல, ஆஸ்திரேலியா கிரிக்கெட் டீமும் அது அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
எங்க ஆஸ்திரேலியா இருக்கும்போது நல்லா ஆடினார் மனுஷன். ஆனால் ஏன் ஆர்சிபி வந்தவங்க மட்டும் ஆட மாட்டாருன்னு தெரியல. எனக்கு ஒரு அதான் வருத்தமாக இருக்குது. ஏன்னா will Jacks கூட ஒரு நாற்பத்தி ஒரு பால் நூறு வச்சு ஒரு ஃபார்முக்கு வந்தாருன்னே சொல்லலாம்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஆனால் மேக்ஸ்வெல் எல்லாரும் எதிர்பார்த்துனே இருந்தாங்க, ஏன்னா ஃபார்முக்கு வருவாரா மாட்டாரா, இன்னும் மூணு மேட்ச் தான் இருக்குது, அந்த மூணு மேட்ச்சில் ஒரு மேட்சாச்சும் அடிப்பாரான்னு சொல்லிட்டு ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து ஏங்குறாங்கன்னே சொல்லலாம்.
ம் யா கண்டிப்பாகவே மேக்ஸ்வெல் வந்து ஃபார்முக்கு வரணும். ஆர்சிபி வின் பண்ணணும், பிளே ஆஃப்குள்ள வரைக்கும் போகணும், இல்லை கப் அடிக்கணும் அப்படின்னு நினச்சா அன்றைக்கி கண்டிப்பாக மேக்ஸ்வெலோட ப்ரெசன்ஸ் கண்டிப்பாக இருக்கும்.
என்னதான் ஆர்சிபி பற்றி பேசினாலுமே சிஎஸ்கேக்கு கீழே இருக்கிறவங்க டிசி.
ம்
இப்போ மெயின் போட்டியே பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் போகிறதுக்கு வந்து சிஎஸ்கேக்கும் டிசிக்கு தான். அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
யா டிசி வந்து இந்த டோர்னமெண்ட்டில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே தான் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாமே, எல்லா ரோலுமே. ரிஷப் பண்ட் வந்து நல்லா கேப்டன்சி பண்ணிட்டு இருக்காரு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஓப்பனர்ஸ் வந்து இந்த வருஷம் டிசிக்கு வந்து சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போது ஃபேசராக இருக்கட்டும், ஃபேசர் வந்து சூப்பராக பேட் பண்ணிட்டு இருக்காரு. அதை தாண்டி அவர் சப்போர்ட் கொடுக்கறதுக்கு மட்டும்தான் இப்போ ஆள் இல்லை. இப்போ லாஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா அபிஷேக் போரல், இவங்க ரெண்டு பேருமே நல்ல பேட்டிங் லைனப் இருந்துச்சு. ஸோ அதை தாண்டி ரிஷப் பண்ட் வந்து கொஞ்சம் கேமியோ ரோல் வந்து ஆடுவார். ஸோ பேட்டிங் லைனப் வந்து பார்த்தீங்கன்னா டிசியில் வந்து சூப்பராக இருக்குது. பவுலிங் லைன்லையும் பார்த்தீங்க அப்படின்னு அன்றைக்கி இப்போ ஆண்ட்ரி நோக்கியா ஆண்ட்ரி நோக்கியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ரொம்ப அடி வாங்கினார். இப்போ அவரை தூக்கி வெளியே சப்ஸ்டியூஷன் உட்கார வச்சிருக்காங்க. ஸோ அதை தாண்டி ஃபாஸ்ட் பவுலர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னு அன்றைக்கி கலீல் அகமது இருக்கார். கலீல் அகமது வந்து நல்ல ஒரு ஃபாஸ்ட் அட்டாக்கிங் பவுலர். ஸோ இப்போ விக்கெட் டேக்கிங் பவுலராக வந்து அவர் தான் இருக்கார். தென் அதுக்கப்புறம் குல்தீப் யாதவ் குல்தீப் யாதவ் பற்றி பேசியே ஆகணும். கண்டிப்பாக ஒரு மேட்ச் எல்லா மேட்ச்லேயுமே ஒரு மேக்ஸிமம் டூ விக்கெட்ஸ் எடுத்துடுறாரு. I think so purple cap ஹோல்டராக இந்த வருஷம் அதிக வாய்ப்பு வந்து பும்ராக்கு அப்புறம் குல்தீப் யாதவுக்கு தான் இருக்குது. ஏன்னா மேக்ஸிமம் ரெண்டு மூணு விக்கெட் எடுத்துடுறார் குல்தீப் குல்தீப் யாதவ் கண்டிப்பாக. ஸோ டிசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட லாஸ்ட் த்ரீ மேட்ச் லாஸ்ட் ரெண்டு மேட்ச் தான் இருக்குது. அந்த ரெண்டு மேட்ச் கண்டிப்பாக வின் பண்ணி ஆகணும். ஒன்று எல்எஸ்டி கூட, இன்னொன்று வந்து ஆர்சிபி கூட. ஸோ ஆர்சிபி
எனக்கு கீழே பார்த்தோன்னா ஆர்சிபி வந்து கொஞ்சம் டவுட்டு தான் ஜெயிக்கிறதுக்கு. ஏன்னா ஆர்சிபி வந்து நல்லா ஃபார்மில் இருக்காங்க.
யா
ஆனால் எல்எஸ்ஜி வந்து இப்போ வந்து இப்போ வந்து பா அதுக்கு வந்து நெட் ரன் ரொம்ப கம்மியாயிடுச்சு,
ஆமாம் ஆமாம் எல்எஸ்டி வந்து இப்போ லாஸ்ட் மேட்ச் வந்து ரொம்ப அடி வாங்கினாங்க.
ரொம்ப அடி வாங்கிட்டாங்க.
ஸோ எல்எஸ்டி எப்போ மீண்டு வருமா, இல்லை டெல்லி ரெண்டு மேட்ச் ஜெயிச்சுட்டு பிளே ஆஃப்குள்ளே போகுமா அப்படின்னு பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ இப்போது நெக்ஸ்ட்டு
அதே மாதிரி தோனியோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா வந்து போன வருஷம் விட அவ்வளோ சரியாக ஆடலை. ஆனால் இந்த வருஷம் நல்லா பர்ஃபார்மன்ஸில் இருந்தார். ஆனால் லாஸ்ட் ஒரே ஒரு மேட்ச் தான் டக் ஆனாங்க தவிர நல்ல மே மற்ற மேட்ச் எல்லாமே நல்லா லாஸ்ட்டு இருபதாவது ஓவர்லேயே வந்தாலே தலைவன் சிக்ஸு ஃபோருமே அடிக்கும். அதை பற்றி நீங்கள்
யா தோனி ஒரு நல்ல ஃபினிஷர் தான். ஸோ தோனி வந்து கடைசியில் ஒரு ரெண்டு ஓவர் ரெண்டு ஓவருக்கு அப்புறம் ரெண்டு ஓவருக்கு அப்புறம் வந்தாலுமே யா லெக் இன்ஜுரியில் வந்து பண்ணார்.
ஏன்னா அவர் வந்து கால் இன்ஜுரி ஆகி அவர் ஆப்ரேஷன் பண்ணார். அதனால் மறுபடியும் லாஸ்ட் ரெண்டு ஓவர் வராரு அதனால. இந்த இவருக்கு இந்த வருஷம் ஃபைனலில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா வந்து இந்த வருஷம் தான் லாஸ்ட் வருஷம்ன்றாங்க தோனிக்கு. ஒரு ஃபைனலில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இப்போது கன்சிஸ்டன்சியாக சிஎஸ்கே பெர்ஃபார்ம் பண்ண அன்னைக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ எல்லாரும் சிஎஸ்கே ஃபேன்ஸோட விஷயம் என்ன இருக்கும், இந்த கடைசி வருஷமாக இருக்கும், தோனி கப்படிச்சா நல்லா இருக்கும் அப்படிதான்.
ஆ
ஆனால் தாண்டி நிறைய டீம்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எஸ்ஆர்ஹெச் எல்லாம் வந்து எதிரே பார்க்கல. ஒம்பது புள்ளி மூணு ஓவரில் வந்து நூற்றி ஐம்பது ரன் மேலே அடிக்கிறாங்க, நூற்றி அறுபத்தி மூணு ரன் அடிக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய இம்பேக்ட் இருக்குது இந்த ஐபிஎல்ல.
ஆ
ஸோ பார்ப்போம்.
ஏன்னா அந்த ரன் அடிச்சதுக்கானுமே பேட் கமின்ஸோட பர்த்டேனே சொல்லலாம். ஏன்னா வந்து கமெண்ட்ரியில் சொல்லியிருப்பாங்க, பேட் கமின்ஸ் பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும், சீக்கிரம் மேட்சை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பாங்க.
யா,
அபிஷேக் சர்மா பேசியிருப்பார். அந்த அந்த பர்த்டே எதுக்கு பேசும்போது மூணு மேட்ச் தொடர்ந்து தோத்தாங்களே, ஆர்ஆர் கூட ஒரு மேட்ச் ஜெயிச்சாங்க. ஆனால் மீ எம்ஐ கூட சிஎஸ்கே கூட தோத்தாங்க. ஆனால் அந்த மேட்ச் வந்து ஜெயிச்சிருக்கலாமே, ஏன் வந்து பர்த்டே செலிப்ரேஷனுக்காக தான் மட்டும் தான் ஜெயிக்கணுமா?
அது வந்து அவங்க கிட்ட தான் கேட்கணும். Because ஏன் அப்படின்னா பேட் கமின்ஸோட பர்த்டே செலிப்ரேஷனுக்காக சீக்கிரம் மேட்சை முடிக்கணும்னு கூட பண்ணியிருக்கலாம்.
ம்
அது அவங்க கிட்ட தான் கேட்கணும். இப்போது அதை தாண்டி லைக் இப்போ எல்எஸ்ஜி பற்றி ரொம்ப கொஸ்டின் மார்க் தான்.
ம்
ஏன்னா டி டிசி கூட ஒரு மேட்ச் இருக்குது, அதுக்கப்புறம் மும்பை இந்தியன்ஸ் கூட ஒரு மேட்ச் இருக்குது. ஸோ மும்பை இந்தியன்ஸ் வந்து ஆக்சுவலி எலிமினேட் ஆகிட்டாங்க, டோர்னமெண்ட்டு எலிமினேட் ஆகிட்டாங்க.
ஆ ஏன்னா இப்போ வந்து அவங்க தான் முடிவு பண்ணுது யார் பிளேயர் போவா போவா ஏ எம்ஐ தான் வந்து டிசைட்.
ஆனால் யார் பிளே போவா போகக்கூடாதுன்னு வந்து அவங்க தான் டிசைட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இப்போ எல்எஸ்டியோட குடுமி வந்து எம்ஐக்கில் தான் ஆல்மோஸ்ட் வச்சுக்கோங்களேன். ஸோ அப்புறம் வந்து பஞ்சாப், பஞ்சாபுக்கு வந்து மூணு மேட்ச் இருக்குது. பஞ்சாப் வந்து ஆர்சிபி கூட, அப்புறம் ஆர்ஆர் கூட, எஸ்ஆர்ஹெச் கூட இருக்குது. ஸோ இந்த
வே மூணு பேருமே வெயிட்டான டீமாக இருக்குது.
யா அஃப்கோர்ஸ் ஆல்மோஸ்ட் அதான் பஞ்சாபோட கனவு வந்து இந்த மூணு டீம் நம்பி தான் இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஜிடியோட இதுவும் இருக்குது. ஸோ ஜிடி நான் ஏன் இந்த இந்த இதில் பேசலை அப்படின்னா, ஜிடிக்கு நெக்ஸ்ட்டு த்ரீ மேட்சஸும் வெயிட்டான டீமு.
ஏன்னா அவங்க வந்து
சிஎஸ்கே கூட ஒரு மேட்ச் இருக்குது, எஸ்ஆர்ஹெச் கூட ஒரு மேட்ச் இருக்குது, கேகேஆர் கூட ஒரு மேட்ச் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் இப்போ கேகேஆரும் ஆர்ஆரும் குவாலிஃபை ஆகிட்டாங்க. இப்போ த்ரீ அண்ட் ஃபோர்த்துக்காக தான் பிளேஸ் தான். ஸோ எஸ்ஆர்ஹெச் வந்து இப்போ ஆல்மோஸ்ட் குவாலிஃபை ஆகிட்டாங்க. இப்போ ஃபோர்த் பிளேஸ் வந்து டிசியா இல்லை சிஎஸ்கேவா?
ஆ அப்படிதான் இப்போ வந்து நிலைமை போயின்னு இருக்கு.
யா அஃப்கோர்ஸ்
இருந்தாலும் நாங்களும் இன்னும் போட்டி போடுவோம்னு சொல்லிட்டு கீழே வந்து எல்எஸ்ஜி எல்எஸ்ஜி பஞ்சாப், rcb இவங்களாம் வந்து போட்டி போட்டுன்னு இருக்காங்க.
எல்எஸ்ஜி கண்டிப்பாக.
இருந்தாலும் சிஎஸ்கே வந்து கண்டிப்பாக ப்ளே ப்ளே ஆஃப் போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து பர்ஃபார்மன்ஸ் மாதிரிலாம் பார்த்தோன்னா bowling லைனில் கொஞ்சம் இப்போ இப்போ இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. பேட்டிங் லைன் மட்டும் கொஞ்சம் வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து ப்ளே ஆஃப் போகிறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது சிஎஸ்கே.
யா இப்போ பஞ்சாப் பற்றி நம்ம பேசி ஆகணும். ஸோ பஞ்சாப் பற்றி பேசணும் அப்படின்னா இப்போ சசாங்க் சிங்னு ஒரு பிளேயரை எடுத்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த வருஷம் ஒரு இம்பேக்டான பிளேயரே வந்து அவங்க தப்பாக இருக்க தப்பாக எடுத்த பிளேயர்னு சொல்லியிருந்தாங்க.
ஏன்னா அவர் வேற சொல்லியிருந்தாங்க, நாங்கள் வந்து பேர் தப்பாக எடுத்துட்டோம், வேற வேற பேர் வேற பேர் நினச்சோம்.
ஸோ ஒரு பெரிய இம்பேக்டாக பஞ்சாபுக்கு கண்டிப்பாக அவர் இருக்கார். அதுக்கப்புறம் அசுதோஷ் சர்மா, இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே சேர்ந்து நிறைய நிறைய ரன்ஸ் அடிச்சிருக்காங்க அந்த டீமுக்காக. தென் ஜேர்னி பேஸ்டோ, ஸோ ஜேர்னி பேஸ்டோவை பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்துக்கு விளையாண்டுட்டு இருக்க பிளேயர். ஸோ அவருமே ஃபார்மில் இருக்கார் இந்த வருஷம் ஐபிஎல்ல. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். பேட்டிங் லைனப் வந்து பஞ்சாப்க்கு சூப்பர் தான். பவுலிங்கில் ரபடாவை தாண்டி அக்ஷர் பட்டேல், அப்புறம் அர்ஷ்தீப் சிங்காக இருக்கட்டும், இவங்க மூணு பேருமே வந்து நல்லா போட்டாங்க அப்படின்னு அன்னைக்கு மேபி வாய்ப்பு இருக்குது ஸோ குவாலிஃபை ஆக.
அக்ஷர் பட்டேல்.
ஆனால் பெரிய டீம்னால நெக்ஸ்ட்டு எஸ்ஆர்ஹெச் இந்த ரெண்டுமே
ஏன்னா ஆர்ஆர் வந்து போ போன மேட்ச் வந்து தோல்வியாகி ரொம்ப வெறியில் இருப்பாங்கன்னு சொல்லலாம். அடுத்த மேட்ச் கண்டிப்பாக ஜெயிச்சாகணும்னு சொல்லிட்டு ஸ்டா ரொம்ப இதுவாக போட்டி போடுவாங்க.
யா
ஆனால் பொறுத்து
ஆர்ஆரோட நெக்ஸ்ட் மேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே கூட தான்.
அது அதுவும் சண்டே சண்டே நடக்குது.
ஸோ அது கண்டிப்பாக அது எப்படி இருக்கும் பொறுத்துன்னு தான் பார்க்க முடியும்.
அதுவும் சேப்பாக்கம் நடக்குது.
ஆமாம்,
சேப்பாக்கம் நமக்கு கிரவுண்டு சொல்லியிருந்தோம். ஆனால் கடைசி ரெண்டு மேட்ச் ஒரு தோத்துட்டோம் சே சேப்பாக்கத்தில். பொறுத்து வந்து பார்ப்போம் யார் ஜெயிப்பாங்கன்னு. அதே மாதிரி யார் யார் பிளே ஆஃப்க்கு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, யார் போவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்கள் ப்ரெடிக்ஷன் யார் போவாங்க?
யா என் ப்ரெடிக்ஷன் படி பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி கரெக்டாக சொல்லணும்னா ஃபஸ்ட்டு வந்து கேகேஆர் குவாலிஃபை ஆகிடுவாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் ரெண்டு பேர் குவாலிஃபை ஸ்டேஜ் தான் இருக்காங்க, ஆர்ஆரும் கேகேஆரும். கேகேஆர் குவாலிஃபை ஃபஸ்ட் ஆகிடுவாங்க, தென் அதுக்கப்புறம் ஆர்ஆர் ஆவாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஆர்ஹெச் கண்டிப்பாக எஸ்ஆர்ஹெச் கண்டிப்பாக இருக்கும். அண்ட் ஃபோர்த்து பிளேஸ் கண்டிப்பாக சிஎஸ்கே இருக்கும். சிஎஸ்கே வாய்ப்பு இருக்குது.
நானும் அதே தான் சொல்கிறேன். ஏன்னா வந்து கேகேஆர் கண்டிப்பாக போயிடுவாங்க, ஆர்ஆரும் போயிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு டிசி டிசியும் சிஎஸ்கேவும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எஸ்ஆர்ஹெச் வந்து மேலே இருந்தாலுமே அடுத்தடுத்த மேட்ச் வந்து நம்ம பார்த்து முடிவு பண்ணுற மாதிரி. ஆனால் அடுத்த மேட்ச் சி டிசி அவர்கள் நல்லா போராட்டி வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலுமே சிஎஸ்கேவும் டிசியும் வந்தால் நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுது.
யா உங்களுக்கு இல்லை, அது எல்லாருக்குமே அது அது ஆசை தான்.
எனக்கும் எஸ்ஆர்ஹெச் வெளில போயிடணும் அப்படின்னு தான் எல்லாருக்கும் எல்லாருக்கும் இதாக இருக்கும்.
இப்போ பார்ப்போம், பொறுத்து வந்து பார்ப்போம்.
பார்ப்போம், பொறுத்து வந்து பார்ப்போம். பிளே ஆஃப் பற்றி பார்த்தோம். பிளே ஆஃப்ல யார் யார் போவா, யார் யார் வந்து வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் இந்த வீடியோவில். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ipl தொடர நிறைய விஷயத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.